பழக்கமாக இருந்தார். ஆனால் ஒரு வானிலை சீல் செய்யப்பட்ட சுருள் விளக்கமில்லாமல் அவளது மேசையில் தோன்றிய போது அவளுடைய இதயம் துடித்தது. ஏடனை வழிபட எகிப்தின் பாரம்பரிய கடவுள்களை கைவிட்ட மதவெறி பாரோவான அகெனாட்டனின் அரச கார்டூசுடன் காகிதத் தோல் முத்திரையிடப்பட்டது. இந்த கல்வெட்டு லைலா இதுவரை பார்த்திராதது போல் இருந்தது. ஹைரோகிளிஃப்ஸ், டெமோடிக் ஸ்கிரிப்ட் மற்றும் முற்றிலும் வெளிநாட்டு ஒன்று. அவள் அவிழ்த்த ஒவ்வொரு வார்த்தையிலும் எச்சரிக்கைகள் தெளிவாகத் தெரிந்தன. ஏடன் மீண்டும் எழும், தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கருஞ்சிவப்பு நிலவின் கீழ் விழிப்பார். அருங்காட்சியகத்தில் இருந்த சக ஊழியர் டாக்டர் கலீத் அந்த மாலையில் கணிக்கப்பட்ட வான நிகழ்வுகளின் விசித்திரமான சீரமைப்பை சுட்டிக்காட்டிய போது அவரது ஆரம்ப சந்தேகம் மறைந்தது. அகெனாடனின் கைவிடப்பட்ட நகரமான அமர்னாவின் இடிபாடுகளுக்கு மேலே கருஞ்சிவப்பு நிலவு அல்லது சந்திர கிரகணம். உண்மையை வெளிக்கொணர தீர்மானித்த லைலாவும் கலீத்தும் இடிபாடுகளை நோக்கி தெற்கு நோக்கி ஓடினர். இரத்தச் சிவப்பு நிலவின் ஒளியில் சிதிலமடைந்த கோயில்களை அவர்கள் ஆராய்ந்த போது நிலம் அதிர்ந்தது. பண்டைய பாரோவின் விருப்பப்படி அழைக்கப்பட்டதைப் போல மறைக்கப்பட்ட அறைகள் திறக்கப்பட்டன. அவர்கள் அகெனாடனின் கல்லறையின் இதயத்தில் இறங்கினர். அங்கு லைலாவின் மின்விளக்கு ஒரு குளிர்ச்சியான காட்சியை ஒளிரச் செய்தது. தங்கத்தால் பொதிக்கப்பட்ட ஒரு படிகத்தைப் போன்ற கலைப்பொருளைப் பற்றிக் கொண்ட ஒரு கச்சிதமாக பாதுகாக்கப்பட்ட மம்மி. மம்மியின் முகம் வினோதமான உயிரோட்டமாக இருந்தது. அதன் கண்கள் பாதி திறந்திருந்தது. எழுந்திருக்க காத்திருப்பது போல் இருந்தது. லைலா அருகில் சென்றதும் கலைப்பொருள் ஒளிரத் தொடங்கியது. திடீரென்று ஒரு பழங்கால மொழியில் கிசுகிசுக்கள் அறையை நிரப்பின. நிழலான உருவங்கள் உருவான போது, அவற்றின் ஒளி ஊடுருவக்கூடிய வடிவங்கள் தீமையை பரப்பிய போது கலீத் கத்தினார். இது ஏட்டனின் சாபம். அவர் கூச்சலிட்டார், பின்வாங்கினார். லைலாவின் மனம் துடித்தது. ஏடன் வழிபாட்டைப் பற்றி பல ஆண்டுகளுக்கு முன்பு மொழிபெயர்த்த ஒரு கல்வெட்டு அவளுக்கு நினைவிருக்கிறது. ஒளி மட்டுமே ஏடனின் கோபத்தை அணைக்கிறது. விரக்தியுடன் அவள் ஒளிரும் கலைப்பொருளின் மீது தனது ஒளிரும் விளக்கை அசைத்து அதை உடைத்தாள். கிசுகிசுக்கள் நின்றது. நிழல்கள் கரைந்தன. மேலும் மம்மி தூசியில் சரிந்தது. அமர்னா மீது விடிந்ததும் லைலா தன் கைகளில் இருந்த உடைந்த கலைப்பொருளை உற்றுப் பார்த்தாள். அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்தாள். ஏட்டனின் சக்தி அழிக்கப்படவில்லை, தாமதமாகத்தான் இருந்தது. அவள் தனக்குள் கிசுகிசுத்தாள்.